ரசத்திற்கு காரணமாய் அமைவது விபாவம். ரசத்திற்கு காரணமாய் அமைவது விபாவம். காரியம் வந்து அனுபாவம். துணை காரணம் சஞ்சாரி பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரசத்திற்கு காரணமாய் அமைவது வந்து விபாவம், அதற்குரிய காரியம் அப்படிங்கிறது அனுபாவம் அப்படின்னு சொல்றாங்க. துணை காரணம் அப்படிங்கிறது சஞ்சாரி பாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் தொண்ணூற்றி ஒன்பது, ரசம் தோன்றுவதற்கு சார்பாய் உள்ள பொருள் எதுனா ஆலம்பன விபாவம். ரசம் அதாவது ஒரு சுவை தோன்றுவதற்கு சார்பாய் உள்ள பொருள் எது அப்படின்னா ஆலம்பன விபாவம். வினா எண் நூறு, ரசம் வளர்ச்சி எய்தி விளங்குவதற்கு காரணமாய் இருப்பது உத்தி விபாவம். ரசம் வளர்ச்சி எய்தி விளங்குவதற்கு காரணமாய் இருப்பது உத்தி விபாவம். வினா எண் நூற்றி ஒன்று, காதல் தோன்ற சார்பாய் இருப்பவராகிய தலைவன் தலைவியர் வந்து ஆலம்பன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலேயே ரசம் தோன்றுவதற்கு சார்பாய் இருக்கிற பொருளுக்கு பேர் ஆலம்பன விபாவம் பார்த்தோம். அப்போ தலைவன் தலைவியர் ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் அங்கே காதல் தோன்றும் அப்படிங்கிறப்ப அதுதான் என்னது ஆலம்பன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காதல் வளர்றதுக்கு என்ன பேர் சொல்லியிருக்காங்க? உத்தி விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காதல் எதனால வளருதுன்னா அவங்க அழகு, உடை, மாலை நேரம், பூங்கா, தென்றல் இதனால வளருது. அதனால இதை உத்தீபன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆலம்பன விபாவம் அப்படின்னா ஒரு சுவை தோன்றதற்கு காரணமா இருக்கிறது. அதாவது தலைவன் தலைவியர் இந்த ரெண்டு பேர் இருந்தாதான் காதல் தோன்றும், அது ஆலம்பன விபாவம். அதுவே அவங்க காதல் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு அவங்களோட உடை, அழகு, மாலை நேரம், பூங்கா, தென்றல் இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கனால இது உத்தீபன விபாவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் நூற்றி மூன்று, பெ பொன்னின் பேரொளியும் மலரின் இனிய மணமும் தீஞ்சொல் செஞ்சொல்.